அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் ஒன்பதாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடு விடுமுறை அளிக்கப்படுவது குறித்தும், மேலும் கொரோனா வந்து தொடர்ச்சி அதிகரித்து வருவதனால அதை பற்றின புதிய கட்டுப்பாடுகள் குறித்தும், மேலும் வந்து பார்த்திங்கன்னா நாளை ஸ்கூல் திறக்கிறத பற்றின முக்கியமான அறிவிப்பும் சற்று வெளியாகிருக்கு. ஸோ என்ன அறிவிப்பு வெளியாகிருக்கு அப்படின்றத வீடியோக்குள்ளே ப்ரீஃபாக முழுமையாக பார்க்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி புதிய புதிய அப்டேட்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு இறுதித் தேர்வு முடிந்து கோடை விடுமுறை கடந்த ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி முதல் விடப்பட்டுள்ளது. ஜூன் இரண்டாம் தேதி, அதாவது நாளைய தினமான திங்கட்கிழமை மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளன. தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் வெயில் கொளுத்திய நிலையில் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகுமா என மாணவர்களுக்கு எதிர்பார்த்து காத்துள்ளனர். ஆனால் அதன் பிறகு வெளியான தாக்கம் குறைந்ததால் பள்ளிகள் திட்டமிட்டபடி திறக்கப்படும் என தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை தெரிவித்திருந்தது. நமக்கு தெரிந்ததான் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் ஸ்கூல் ஒரு ரீஓப்பன் வந்து தள்ளி போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் பருவமழை முன்னாடியே தொடங்குனால வெளி வெயிலின் தாக்கம் குறைந்த காரணத்தினால ஸ்கூல் ஓப்பன் உடனே பண்ணிடுவோம், ஜூன் திட்டமிட்டபடி ஜூன் இரண்டாம் தேதியே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் எல்லாருமே பள்ளிக்கு செல்ல தயாராகிட்டாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறப்பு உறுதியாயிடுச்சு. இந்நிலையில் தமிழ்நாட்டில் கொரோனா அதிகரித்து வருவதால் பள்ளிகள் திறப்பு சில நாட்களுக்கு ஒத்தி ஒத்தி வைக்கப்படும் என தகவல் வெளியாகி உள்ளது. தமிழ்நாட்டில் கொரோனா கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து வரும் நிலையில் இதுவரை அறுபத்தி ஒன்பது பேருக்கு கொரோனா உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் கொரோனா பாதிப்பு காரணமாக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மறைமலையைச் சேர்ந்த அறுபது வயதான நபர் பரிதாபமாக உயிரிழந்தார். பொது இடங்களில் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முகக்கவசம் அணிய சொல்லி ஒரு சில கட்டளைகள் விட்டிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் பொது இடங்களில் முகக்கவசம் அணிய பொது சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. மேலும் கொரோனா தொற்று அறிகுறி உள்ளவரிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். பொது இடங்களில் இருக்கும்போது கைக்குட்டைகள் வைத்துக் கொள்ள வேண்டும். காய்ச்சல் பாதிப்புகளை தடுக்க அரசு மருத்துவமனைகளுக்கு சென்று தடுப்பூசிகளை போட்டுக்கொள்ள வேண்டும் எனவும் பொது சுகாதாரத்துறை ஒரு சில நிபந்தனைகளை கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் கொரோனா பாதிப்புகளை பள்ளி திறப்பு ஒத்தி வைக்கப்படுமா அப்படின்ற கேள்விக்கு, இப்படியாக கொரோனாவின் வீரியம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் தமிழ்நாட்டில் திட்டமிட்டபடி ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே தமிழ்நாட்டின் சில இடங்களில் பரவலாக மை பெய் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பருவகால காய்ச்சல் உள்ளிட்ட நோய் பாதிப்பு ஏற்பட தொடங்கியுள்ளன. இந்த நிலையில் கொரோனா அதிகரித்து வருவதால் பள்ளிகளை மீண்டும் திறந்தால் அது சரியாக இருக்குமா? கொரோனா சற்று ஓய்ந்த பிறகு மீண்டும் கொரோனா குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்திய பிறகு பள்ளிகளை திறக்கலாமா என பள்ளி கல்வித்துறை ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது. இருந்தாலும் ஜூன் இரண்டாம் தேதி கண்டிப்பாக திட்டமிட்டபடி பள்ளி கல்லூரிகள் எல்லாமே திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பள்ளி திறந்த பள்ளிகள் பற்றிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.